அனைவருக்கும் வணக்கம். நடப்பது எல்லாம் நன்மைக்கே. அதாவது நமக்கு எந்த விஷயம் நடந்தாலும் அது நன்மையாகவே இருக்கும் அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், நம்ம முதல்ல நம்ப ஆரம்பிக்கணும். அதுவே நமக்கு ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா நம்ம நல்லது தானே பண்ணோம், நமக்கு ஏன் பிரச்சனை வருது அப்படிங்கிற மாதிரி யோசிக்காமல் எந்த ஒரு விஷயமும் காரணம் இல்லாமல் நமக்கு நடக்க போகிறது இல்லை. அது இப்போ செஞ்ச பாவமோ இல்லை போன பிறவியில் பண்ண பாவமோ எதுக்கோ உள்ள பாவத்துக்கான கணக்கு தான் நமக்கு வர பிரச்சனைகள். அதை வந்து கண்டு நம்ம பயப்படாமல், சரி ஓகே இவ்வளோ சீக்கிரமாவது வந்தது, அப்போ நமக்கு கர்மா என்ன ஆகுது, ரிஜெக்ட் ஆகுது, டெலிட் ஆகுது அப்படிங்கிறத நம்ம சந்தோஷமாக எடுத்துக்கிட்டு அதை கடந்து போகிறதுக்கு என்ன வழியோ நம்ம அதை தான் பார்க்கணும். ஸோ அதை நினச்சி விட்டுட்டு நம்ம அதையே நினச்சிட்டே உட்காந்தோம் அப்படின்னா என்ன ஆகும்னா பிரச்சனையானது இன்னும் ஜாஸ்தியாக போகும். அப்போ அது என்ன ஆகும்னா இன்னொரு பேட் கர்மாவை நமக்கு உண்டு பண்ணும். திரும்ப அதற்கான பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும். திரும்ப திரும்ப இந்த பிரச்சனைங்கிற சுழற்சியில் நம்ம மாட்டிக்கிட்டு ரொம்ப கஷ்டப்படுவோம். அப்போது ஒரு பிரச்சனை வருதுன்னா அது நல்லதாக நம்ம எடுத்துக்கணும். ஓகே, நமக்கு இந்த பிரச்சனை வருதுன்னா இதோட இதை நிறு நிறுத்த போகிறாங்க, ஸோ இதுக்கடுத்து நம்ம நடக்க போகிறது நன்மையாக நடக்கும் அப்படிங்கிற மாதிரி பாசிட்டிவ் திங்கிங்கோடு நம்ம எந்த ஒரு பிரச்சனையும் அணுகும் பொழுது அந்த பிரச்சனையானது அதோடையே முற்று பெறும், அதுக்கடுத்து தொடராது. இதை தான் நம்ம சொல்லுவாங்க, அவனின்றி ஓர் அணுவும் அசையாது. ஸோ ஒரு தூசி அசையணுங்கிறனால அதுக்கு ஒரு காரணம் இருக்கும். எவ்வளோ தூசி இருக்கும், ஒரு தூசி மட்டும் நகரும். அப்போ அந்த தூசி நகரத்துக்கு கூட ஒரு காரணம் இருக்குன்னா அப்போ நமக்கு நடக்கிற பிரச்சனைக்கு எதோ ஏதோ ஒரு காரணம் இருக்குன்னு தானே அர்த்தம் இல்லையா? ஸோ அப்போ இதை ஆழமாக நம்ம உள் வாங்கிக்கிட்டு பிரச்சனையை எதிர்கொள்கிறதுக்கு நம்ம தயாராகணும். அந்த பிரச்சனையை கடந்து போயிட்டு நம்ம வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்கணும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.